இது என்ன காய் சொல்லு? இது என்னது?
பானிபால், கொச்சு, பட்டோல், மாட்டேலு.
பானிபோல். இது இது அது அது
இது இது தெரியாது.
அது
இது தில்லி கேரட்.
டில்லி கேரட். அது
இது தில்லி காய்.
டில்லி காய். இது இது என்ன காய்?
இது பாவக்காய். இது பூசணி. இது மஞ்சள், மஞ்சள் தூள்.
இது பார்க்கறதுக்கு நல்ல வித்தியாசமாக இருக்குது. பாசா என்ன சாப்பிட்றீங்களா? இட்லி சாப்பிட்றீங்களா? ஏன் காலையிலேருந்து இந்நேரத்துக்கு தான் சாப்பிட்றீங்க? ஆ, இது என்ன காய் சொல்லு? இது ஒவ்வொன்றா சொல்லு. அது பூசணிக்காய். இது என்ன காய் பாச புதுசாக இருக்குது?
அது பேர் வந்துங்க கொசுலத்தி.
ஆ, கொசுலத்தி.
கொசுலத்தி.
இது வாழைக்காய், பச்சை வாழைக்காய்.
நம்ம ஊர் வாழைக்காய் இல்லை, அது உள்ள விதையா இருக்கும்.
ஆ,
அது வந்து மேடையில் பேர் பண்ணுவாங்க.
உள்ள விதை இருக்குமே இந்த வாழைக்காயில்.
ஆமா, பருப்பு இருக்கு.
என்னப்பா இப்படி மொந்தமாக இருக்குது இவ்வளோ?
சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
இது எந்த ஊர் வாழைக்காய்?
இல்ல, ஒரு சின்ன வாழைக்காய் எடுத்துக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க.
ஏப்பா இது கொல்கத்தா வாழைக்காய்ங்களா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னப்பா? ஆ,
உங்களுக்கு எவ்வளோங்க?
மான் கொச்சா அப்படின்னா
அப்படி பேசினா அது ஒரு கிழங்கு.
ஒவ்வொன்றா சூப்பராக இருக்குது.
ஆனா
எவ்வளோ வாழைக்காயின்னு கேட்குறாங்க பாரு. ஆ, 2 பீஸ்.
ஓ, அது வந்து உள்ளுக்குள்ள பருப்பு வருங்க இந்த வாழைக்காய்.
அந்த வாழைக்காயில் வந்துட்டு உள்ளுக்குள்ளே பருப்பு தான். நீ எடுத்து இந்த நீ முன்னாடி வச்சு அப்படியே சொல்லுங்க ஜனங்களுக்கு.
சின்னதா ஒன்று எடுங்க, சின்னதா ஒன்று எடுங்க, கட் பண்ணி காட்டுங்க.
இது என்ன வாழைக்காயின்னு பாருங்க, அண்ணா சொல்கிறாருங்க.
இது வந்துங்க நம்ம ஊர் வாழையில இல்லை, இது வந்து விளையிறது வந்து கல்கத்தா வாழைக்காய்ங்க. இது உள்ள வந்து பருப்பு வரும்.
ஆ
நம்ம ஊர்ல வந்து வராது. இது உள்ளுக்குள்ள பருப்பு பருப்பா இருக்கும்.
ஆ,
சின்ன பீஸ் ஒன்று இருந்தா வாழைக்காய்.
இந்தாங்க பாருங்க, அந்த வாழைக்காய் பாருங்க, அவர் அறுத்து காட்டுறாரு.
உள்ள வந்து பருப்பு பருப்பா வரும். இந்த மாதிரி பருப்பு வரும். ஜீரண சக்தி கொண்டது.
ஓ, ஜீரண சக்தி கொண்டது.
இது வந்து அவங்க ஊர்ல விரும்பி சாப்பிடுவாங்க. பொரியலுக்கு அதிகமாக கூட்டு கூட்டு இது கூட்டு வைப்பாங்க. இது
ஓ, பொரியலுக்கு கூட்டெல்லாம் வைப்பாங்க. Okay okay, super. இது எப்பப்பா சீசனுங்க?
என்னங்க, இது வந்து மினிமம் ஒரு 6 மாசம் தான் வரும்.
இந்த கிழங்கு எப்போ சீசனு? 6 மாதம் தான். 6 வெயில் காலத்தில் வராதுங்களாம்.
வெயில் காலம் வந்து வராது.
பாரு அண்ணா வந்துட்டு நிறைய, அண்ணா கிட்ட வந்துட்டு நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்கணும் மாட்டேங்குது.
இது வந்துங்க பனிப்பழங்க.
ஆ
இது நான் அங்க இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
பாருங்க, இது பார்க்கறதுக்கு பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க.
இது வந்து பனிப்பழங்க. இது ஒரு ஃப்ரூட்ஸ் தான், தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது வந்து.
ஆ, இது வந்துட்டு ரெகுலராக வாரம் கண்ட ஞாயிற்றுக்கிழமை கண்ட சந்திருக்கும்.
இது சூடு அந்த லேடிஸ் எல்லாம் அதிகமாக விரும்பி சூட்டை தணிக்குது.
ஆ ஆ. ஓ, இது வந்துட்டு லேடிஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றது கூடிய பொருளாமா.
விரும்பி சாப்பிட்றது சூட்டை தணிக்குது.
சூட்டை வந்துட்டு தணிக்குமா இந்த பழம். வாங்கி சாப்பிடுங்க. இது வந்துட்டு பெருந்துறை அந்தியூர் இது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தையில் வந்துட்டு இந்த வியாபாரி இருக்கிறாங்க. இது சீசன், இதுக்கு சீசனு
இதுவும் ஒரு 5-6 மாதம் சீசன் தான்.
5-6 மாதம் சீசன் தான்.
அதுக்கப்புறம் வேற ஐட்டம் வரும். சோறு.
சாப்பிட்டீங்களா?
அது வந்துங்க அந்த அந்த வேர் வந்து அந்த கிழங்கு எடுத்துட்டான்னு சொல்றேன்.
எது
அந்த சின்ன கிழங்கு இருக்குது.
இதா?
அது இல்லை, அந்த கீழே ஆட்டியாலன்னு சொல்லுவாங்க அந்த கிழங்கு குடிச்சுட்டான்னு சொல்றேன்.
எது இதா? உருண்டையாக்குது இதா?
அது
இதா பாருங்க, இது என்ன கிழங்குன்னு சொல்லி அண்ணா என்னன்னு சொல்லுவாருங்க.
இது வந்துங்க
ஆ,
இந்த தலை சுத்தல், இந்த கிறுகிறுப்பு,
தலை சுத்தல், கிறுகிறுப்பு, இந்த மாதிரி.
இந்த அது என்னவோ இங்க இருக்கும்போது வயதான பாட்டி அம்மா அந்த அவங்க ரொம்ப சமைச்சு சமைச்சு கொடுப்பாங்க. இதை பத்தி எங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்றது எங்களுக்கே தெரியும். இதை பத்தி நல்லா இருக்கு குழம்பு வைக்கும்போது.
சரி சரிங்க. குழம்பு வச்சா நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.